இப்போ ஒரு சிறப்பான செய்தி வந்திருக்குங்க. அதாவது பொங்கல் பரிசு இருக்கட்டும், வங்கி கணக்கிற்கு தமிழக அரசே அனுப்பும் ரூபாய் மூவாயிரம். இது யாருக்கு, எதனால இந்த மூவாயிரம் ரூபாயானது தமிழக அரசு அனுப்பப்படுகிறது என்று முழுமையாக இங்கே பார்ப்போம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியப்படுத்தவங்க ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். தமிழக அரசின் பல்வேறு நலத்திட்டங்களுக்கான ஜனவரி மாதத்திற்கான உதவித்தொகை வழங்கப்பட உள்ளது. பொங்கல் பரிசு தொகுப்பு தொடர்பாக டோக்கன் அச்சடிக்கும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இந்த டோக்கனில் முக்கியமான விவரங்கள் இடம்பெற்று உள்ளது. இதனால் தமிழ்நாட்டில் இரண்டு கோடியே இருபத்தி இரண்டு லட்சம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்க தமிழக அரசு திட்டமிட்டு உள்ளது. அந்த வகையில் பொங்கல் பண்டிகையில் இதில் பச்சரிசி, வெல்லம், ஏலக்காய், முந்திரி, திராட்சை, நெய் உள்ளிட்டவை பரிசு தொகுப்பில் இடம்பெற்றிருக்கிறது. வரவிருக்கும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழக அரசு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரூபாய் மூவாயிரம் ரொக்க பரிசாக வழங்க முதல்வர் மு க ஸ்டாலின் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் நிதித்துறை அதிகாரிகளின் ஒப்புதல் இதற்கு கிடைத்துள்ள நிலையில் ஆரம்பத்தில் ரூபாய் ஐயாயிரம் வழங்க திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் இப்போது ரூபாய் மூவாயிரம் வழங்க முடிவு செய்யப்பட்டு உள்ளது. பொங்கல் பரிசு ஜனவரி எட்டாம் தேதி முதல் வழங்கப்படும் நிலையில் மற்ற பல திட்டங்களில் வெவ்வேறு பயனாளிகளுக்கு இந்த மாதம் நிதி அளிக்கப்படுகிறது. இதனால் தமிழகத்தில் செயல்படுத்தப்படும் மூன்று முக்கிய திட்டங்களின் மூலம் பயனாளர்கள் மாதம் ரூபாய் மூவாயிரம் வரை தங்கள் வங்கி கணக்கில் பெறும் வாய்ப்பு உள்ளது. ஒவ்வொரு மாதமும் முதல் இரண்டு வாரங்களுக்குள் இந்த தொகையானது விடுவிக்கப்படும். அந்த வகையில் ஜனவரி மாதத்துக்கான தொகையானது விரைவில் விடுவிக்கப்பட உள்ளது. அந்த திட்டங்கள் என்னென்ன என்பதை இங்கே முழுமையாக பார்ப்போம். நீங்க மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த தொகையானது அடுத்த சில நாட்களில் தொடர்ச்சியாக பயனாளிகளின் கணக்குகளில் செலுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக மகளிர் உரிமை தொகை திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட உள்ள நிலையில் இந்த உதவித்தொகை பெரும் கவனத்தை பெற்றுள்ளது. அதே சமயம் இந்த மகளிர் உரிமை தொகை திட்டமானது ஏற்கனவே தமிழ்நாட்டில் விரிவுபடுத்தப்பட்டு உள்ளது. அதன்படி முன்னாள் அரசு ஊழியர்களின் மனைவிகள், முன்னாள் கார்ப்பரேஷன் ஊழியர்களின் மனைவிகள், அதே சமயம் புதிதாக ரேஷன் கார்டு பெற்றவர்கள் மற்றும் புதிதாக திருமணமான பெண்களுக்கு இந்த உதவித்தொகை வழங்கப்படுகிறது. கடந்த மாதம் சுமார் நான்கு லட்சம் பேருக்கு இந்த பணமானது வழங்கப்பட்டு வருகிறது. இதிலும் புதிதாக திருமணமானவர்கள் மற்றும் புதிய ரேஷன் அட்டைதாரர்கள் ஆகியோரும் புதிதாக திட்டத்தில் இணைந்துள்ளன. இவர்களுக்கு இந்த மாதம் வருகிற பதினைந்தாம் தேதி பணம் வழங்கப்படும். அதே சமயம் புதுமை பெண் மாணவர்களுக்கு ரூபாய் ஆயிரம் உதவித் தொகையானது மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு திருமண நிதி உதவி திட்டம் மாற்றியமைக்கப்பட்டு மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டம் என்ற பெயரில் செயல்படுத்தப்படுகிறது. அதே சமயம் இந்த திட்டத்தில் கீழ் அரசு பள்ளிகளில் ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை பயின்ற மாணவிகளுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் உதவியானது வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் பயனாளிகள் இளங்கலை படிப்பு படிக்கும் வரை இந்த உதவித்தொகை தொடர்ந்து வழங்கப்படும். இதனால் மாணவிகள் எங்கும் அலைய வேண்டியதில்லை. அவர்களின் வங்கி கணக்குகளில் நேரடியாக இந்த தொகையானது செலுத்தப்படும். அதே சமயம் இந்த திட்டத்திற்கு புதுமை பெண் திட்டம் என்று பெயரிடப்பட்டுள்ளது. இந்த திட்டம் தொடங்கி ஓராண்டு நிறைவு அடைந்துள்ளது. அதேபோல் மாணவர்களுக்கும் இந்த ரூபாய் ஆயிரம் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டமும் செயல்பாட்டில் உள்ளது. இந்த திட்டத்தின் அடுத்த தவணை இந்த மாதம் வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அரசு பள்ளிகளில் பயிலும் பெண் குழந்தைகள் மற்றும் ஆண் குழந்தைகள் வைத்திருக்கும் பெற்றோர்களுக்கு புதுமை பெண் திட்டம் மற்றும் தமிழ் புதல்வன் திட்டம் ஆகியவற்றின் இரண்டில் மூலம் கூடுதலாக ரூபாய் இரண்டாயிரம் வழங்கப்படும். இதன் மூலம் மாணவர்களின் கல்விக்கு அரசு உதவி புரிகிறது. இதனால் புதுமை பெண் திட்டத்தைப் போலவே மாணவர்களுக்கான மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் தமிழகத்தில் நடைமுறையில் உள்ளது.
அந்த வகையில் இந்த திட்டத்திற்கான அடுத்த தவணை இந்த வாரம் வழங்கப்படும். இதன் மூலம் மாதம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் இந்த மாதம் வழங்கப்பட உள்ளது. ஆகையால் மக்கள் இதனால் மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். அதே சமயம் இந்த செல்வ மகள் பிபிஎஃப் முதல் அஞ்சல் சேமிப்பு திட்டம் வரை மத்திய அரசின் வட்டி ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்துவிட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் இந்த ஆண்டில் தொடங்கியமே தொடங்கியதுமே பணத்தை சேமித்து வைக்கும் நடுத்தர குடும்பங்களுக்கும் ஓய்வு பெற்ற வயதானவர்களுக்கும் ஒரு நிம்மதியான தகவலை மத்திய அரசு தெளிவுபடுத்தியுள்ளது. அஞ்சலகத்தில் உள்ள சிறு சேமிப்பு திட்டங்களுக்கான வட்டி விகிதங்கள் குறித்துதான் அந்த தகவல் வெளியாகியுள்ளது. நீங்க முழுமையா பாருங்க. அஞ்சல் சேமிப்புகள் பொதுமக்களின் நம்பிக்கையை பெற்று வருகிறது. காரணம், அஞ்சல் சேமிப்புகள் அரசு உத்தரவாதம் கொண்டவை என்பதால் பணம் பாதுகாப்பாக இருக்கும் என்ற நம்பிக்கை மக்களுக்கு உள்ளது. அந்த வகையில் கிராமம் முதல் நகரம் வரை எளிதாக அணுகலாம் என்பதால் எல்லா தரப்பு மக்களும் இதை தேர்ந்தெடுக்கிறார்கள். இதனால் பொதுவாக அரசு ஒவ்வொரு மூன்று மாதத்துக்கும் ஒருமுறை சிறு சேமிப்பு திட்டங்களின் வட்டியை உயர்த்துமா, குறையுமா அல்லது அதே வட்டி விகிதத்தில் வைக்குமா என்றெல்லாம் முடிவு செய்யும். அந்த வகையில் இந்த முறை சந்தையில் உள்ள பணவீக்கம், வங்கிகளின் வட்டி நிலை, பொருளாதார சூழல் போன்றவற்றை எல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு வட்டியை மாற்றாமல் மாற்றாமல் தொடர்வதே நல்லது என்று அரசு முடிவு செய்துள்ளது. இதனால் ஜனவரி முதல் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த மூன்று மாதங்களுக்கும் கடந்த காலகட்டத்தில் இருந்து அதே வட்டி விகிதங்களே தொடரும் என்று மத்திய அரசு உறுதியாக அறிவித்து உள்ளது. ஆகையால் பல நடுத்தர குடும்பங்கள் தங்கள் எதிர்காலத்துக்காக பணம் சேமித்து வைத்திருக்கும் பொது வருங்கால வைப்பு நிதி எனப்படும் பிபிஎஃப் திட்டத்திற்கு இதுவரை இருந்த ஏழு புள்ளி ஒன்று சதவீத வட்டியே தொடரப்போகிறது. அதே சமயம் அஞ்சலகத்தில் உள்ள சாதாரண சேமிப்பு கணக்குகளுக்கும் நான்கு சதவீத வட்டி தொடர்ந்து வழங்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. அதேபோல மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டத்திற்கும் அதிகபட்சமாக எட்டு புள்ளி இரண்டு சதவீத வட்டி தொடர்ந்து வழங்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. அதே சமயம் மொத்தத்தில் உங்கள் சேமிப்புகள் பாதுகாப்பாகவே இருக்கின்றன, வட்டி குறையவில்லை, நீங்கள் நம்பிக்கையுடன் தொடர்ந்து முதலீடு செய்யலாம் என்பதே மத்திய அரசு தந்துள்ள நம்பிக்கை செய்தியாகும். எனவேதான் இந்த அறிவிப்பு கிராமப்புற மக்களுக்கும் நகர்ப்புற வர்த்தகத்திற்கும் முதியவர்களுக்கும் ஒரு நிம்மதியான செய்தியாக பார்க்கப்படுகிறது. மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களும் இந்த வீடியோவை பார்த்து பயன்பெறட்டும். அதே போல் உங்களுக்கு வேறு என்னென்ன செய்திகள் தேவைப்படுதோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை நாங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக செய்திகளை போடுறோம். உங்களுக்கு என்னென்ன கேள்விகள் கேட்கப்படுதோ அதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.